ஏண்டா டேய், இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், அது என்ன உத்தமன்னு பேர் வச்சிருக்க? அப்படின்னா நாங்களாம் யாரு புறம்போக்கா?
அண்ணே, ஏன்னு இப்படிலாம் பேசுறீங்க? நான் பிறந்த ஊரு பேரு உத்தமபாளையம். அது பேர்லயாவது இருக்கட்டும் தான் எங்க அப்பா அம்மா எனக்கு உத்தமன்னு பேரு வச்சாங்க. நான் சின்ன வயசுல இருந்து எது ஆசைப்பட்டாலும் எங்க அப்பா நிறைவேற்றி வச்சிருவாரு. திடீர்னு ஒரு நாள் அவர் போய் சேர்ந்துட்டாரு. அப்புறம் என் வாழ்க்கையே தலைகீழ ஆச்சுண்ணே. அண்ணே, என் கதையை கேட்டு நீங்க இப்படி கண் கலங்குறீங்க?
உன் கதையை கேட்டா இல்லடா, நான் என் அனிதாம்மாவை நினைச்ச அழறேன்டா. நீ நினைச்ச எல்லாத்தையும் உங்க அப்பா உனக்கு வாங்கி கொடுத்து அவர் ஹீரோ ஆயிட்டாரு. ஆனா அனிதா அம்மா ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியாம ஜீரோ ஆயிட்டேன். இனிமே எதுக்காக உயிரோட வாழணும்னு தோணுதுடா.
அடா, என்ன சொல்றீங்க? கொஞ்சம் எதா இருந்தாலும் புரியுற மாதிரி சொல்லுங்க.
டேய் டேய், நீ எதுக்குடா அழுவுற?
இல்லைண்ணே, நீங்க அழுகிறத பார்க்கும்போது எனக்கு அழுகழுகையா வந்துச்சு.
டேய், இந்த ஊரை ஏமாத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். என்ன சொல்கிற வேலையை பார்த்தோமா, அதுக்குண்டான காசை வாங்கணுமா போனோமான்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்லாம் வேணாம். ஏற்கனவே அந்த சங்கர் எனக்கு துரோகம் பண்ணிட்டான். அவனை போலவே நீயும் அண்ணன் மாதிரி பார்க்குறேன்னு சொல்ல, நானும் உன்னை தம்பி மாதிரி நினைக்கிறேன்னு சொல்ல, கடைசியில் நீ அவனை போலவே எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனான்னு வையே, அவ்வளோதான். மவனை நானே உன்னை கொலை பண்ணிடுவேன்டா.
என்னண்ணே என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க? நான் கடைசி வரைக்கும் உங்களை சுத்துற நாயா இருப்பேனே, அதுவும் நன்றி உள்ள நாயா இருப்பேனே. அண்ணே, நீங்க எதை பத்தி யோசிச்சு கவலைப்படாதீங்க. அனிதாமாவுக்கு கூடிய சீக்கிரமே எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
பாத்தியா பாத்தியா, கொஞ்ச நாள் பழகின நீயே இவ்வளோ அக்கறையாக பேசுகிற. ஆனால் நான் பண்ணதெல்லாம் அந்த அனிதாவுக்காகன்னு சொல்லி சொல்லியே அந்த இந்து என்னை பைத்தியக்காரனாக்கிட்டா. இந்து அம்மா ஆசைப்பட்டதை நிறைவேற்றுறேன்னு சொல்லி எல்லாத்தையுமே நான் பண்ணேன். விமலாவுக்கு, சக்திக்கு எல்லாருக்கும் நான் ஸ்கெட்சு போட்டேன். ஆனால் அனிதா அம்மா ஆசைப்பட்டது நடக்காம போயிடுச்சே. ஆனால் ஒன்று, அனிதா அம்மா நினைச்சது நிறைவேறிடுச்சு, அந்த இந்து தப்பிச்சா. இல்லை அந்த மொத்த ருத்ரா குடும்பத்தையும் இந்த ரத்னம் அழிச்சிடுவான்டா.